இந்த சாங்கை கடைசி வரை கேளுங்க. இதுக்குள்ள ஒரு சர்ப்ரைஸ் சாங் ஒளிச்சு வச்சிருக்கேன். செக் பண்ணி என்ன சாங்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
அரக்கர்கள் வானில் இருந்து இறங்குவதில்லை, மனிதன் தான் தீமை செய்து அரக்கனாகிறான். இதயத்தில் தர்மம் என்றும் உறங்குவதில்லை, இதை உணர்பவன் தானே மீண்டும் மனிதன் ஆகிறான். இங்கு எதை தேடி வந்தோம் என்று எதுவாக ஆனோம் என்று அறியாதவன் மிருகமாகிறான். நான் யார் இறைவா, விடைத்தாயிறைவா, நான் யார் இறைவா, பதில் சொல்ல மண்ணில் வருவாயா? நான் யார் இறைவா, விடைத்தாயிறைவா, நான் யார் இறைவா, விடையாக எனக்குள் வருவாயா? சந்தோஷமும் சோகமும் சேர்ந்து வந்து தாக்க கண்டேனே, சந்தேகமாய் என்னையே நானும் பார்த்து கொண்டேனே. காயத்தை நேசித்தேனே, என்ன சொல்ல நானும் நீனே, நான் கனவிலும் வசித்தேனே, என்னுடைய உலகம் தனி தனி. இங்கு பிறர் சிந்தும் கண்ணீர் மழையில் குளிர் காய வேண்டும் என்று நினைக்கின்றவன் நரகனாகிறான். நான் பிறர் கண்ட கனவை கொன்று உயிர் வாழ்வது சரியா என்று கேள்வி கேட்பவன் மனிதனாகிறான். நான் யார் இறைவா, விடைத்தாயிறைவா, நான் யார் இறைவா, பதில் சொல்ல மண்ணில் வருவாயா? நான் யார் இறைவா, விடைத்தாயிறைவா, நான் யார் இறைவா, விடையாக எனக்குள் வருவாயா?
Thanks for வாட்சிங். அப்படியே ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டு அப்படியே பார்த்து பண்ணி விட்டுருங்க. பாய்.